அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் லங்கு ஜோதிட ரமணாசி சுரேஷ் பாண்டியன் எல்லாம் நல்லா இருப்பீங்க எல்லாம் நல்லா இருக்கணும் நாள் நம்ம பார்க்க போற தலைப்பு சற்று கொஞ்சம் வித்தியாசமானது என்னன்னு கேட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டோம் எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம் தேவைப்படும் எனக்கு எப்ப சார் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என் வாழ்வில் எப்ப அதிர்ஷ்டம் நோக்கி நகரும் அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா இந்த பிரபஞ்சம் நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்பு யூனிவர்சல் லா அப்படின்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க இந்த பிரபஞ்ச விதி நமக்கு எப்படி வேலை செய்யும் அது எப்படி நம்மளை பயன்படுத்திக்கிறோம் அல்லது நம்ம எப்படி அதை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் இருக்கு இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா சம்பந்தம் இருக்கு அதனாலதான் இதை நான் சொல்றேன் உங்களுக்கு நம்பிக்கைதான் வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த சார்ந்த விஷயமா தான் இந்த பிரபஞ்ச விதியும் எப்பயுமே நம்ம எடுத்துக்காட்டோட சொல்லுவோம் அந்த நான் சொல்றேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு டைரக்டர் கண்டிப்பா நைன்டி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் காதல் கோட்டை படத்தை எடுத்த டைரக்டர் அகத்தியன் அவர் முகநூல்ல சில விஷயங்களை போது இதையும் சொல்லியிருப்பாரு அதுதான் உங்க நான் பகிர்ந்துக்கிறேன் அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறு வந்து இந்த காதல் கோட்டை பணம் ரிலீஸ் ஆச்சு அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அகத்தியன் வந்து வழக்கம் போல ஒரு சென்னையில ஒரு அடுக்குமாடியில இருக்கக்கூடிய ஒரு மேன்சன்ல ஒரு பத்துக்கு பத்து பதினாறு ரூம்ல வந்து ஒரு இருபது பேரோட தான் அவர் வாழ்க்கையை தொடங்குறாரு துணை இயக்குனராக வாய்ப்பு தேடி அப்படியே ஒரு காலகட்டத்தில் ஒரு அதிகாலையில் அவருக்கு ஒரு ஃபோன் வருது ஊர்லேருந்து இந்த ஃபோன் எடுத்தோன்னே அவர் அதிர்ச்சியாக போனை வைக்கிறாரு தகவல் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தகப்பனா தவறிட்டார் அதை பார்க்கறதுக்காக அவர் ஊருக்கு போகணும் பஸ் செலவுக்கு கூட பயண செலவு கூட பணம் இல்லாத ஒரு சூழல் அவருக்கு அப்போ என்ன பண்ணுன்னு பார்த்து கூட இருக்கக்கூட ஒரு அஞ்சு பத்துன்னு உருவாக்கி அந்த பணத்தோடு அவர் வந்து போறாரு சொந்த ஊருக்கு போறாரு தளப்புன்னு செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் செஞ்சு திரும்பி வந்துடுறாரு வந்து ஒரு பதினாறாவது நாள் பதினஞ்சாது நாள் மறுபடியும் ஒரு போன் வருது அப்பாவுக்கு செய்ய வேண்டிய பதினாறு நாள் காரியத்துக்கு பணம் வேணும்ப்பா ஆயிரத்தி ஐநூறுவா பணம் வேணும் ஏற்பாடு பண்ணிட்டு வானும் போன் ஊர்ல இருந்து ஊருக்கு போறதுக்கே பணம் இல்லாத அகத்தின்னு கிட்டே ஆயிரத்தி ஐநூறுவாக்கு என்ன பண்ண முடியும் அங்க இருக்கிற நிறைய கதவுகளை தட்டுறாரு மேன்சன்ல எந்த கதவும் திறக்கல யாருக்கிட்டும் பணம் இல்லை ரொம்ப ஒரு கடுமையான ஒரு சூழல் அவர் கடைசியா கட்டின கதவு வந்து இயக்குனரும் நடிகருமான மணிவனுடைய கதவு அவர்கிட்ட போய் இந்த மாதிரி சொல்றாரு தப்பு நான் தவறிட்டாருங்க காரியத்துக்கு போகணும் ஒரு ஆயிரத்தி ரூபா பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அந்த பணத்தை வந்து கொடுங்க ஆனா வந்து நான் கொடுத்துருக்க கதைக்கு இந்த பணத்தை நான் கொடுக்குறேன் பணத்தை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாரு யாரு மணிவன்கிட்ட அவத்தின்னு சொல்றாரு அது அகத்தியா அவரு மணிவன் சொல்றாரு ஏன்னா அவரும் ஒரு இயக்குனர் தானே அவருக்கு அந்த வழி தெரியும் இல்லையா என்னடா எப்படி சொல்ற எவ்வளவு பெரிய கதையை கொடுத்துருக்கடா எவ்வளவு பெரிய விஷயம் அதுல இருக்குது இதுல போயிட்டு நீ இந்த பணத்துக்காக அந்த கதையை விற்கிறேங்கிற அதெல்லாம் வேணாம் இந்த ஆயிரத்தி ரூபா பணத்தை வச்சுக்க நீ நிலமுறையா போயிட்டு வா அப்படிங்கிறாரு அந்த பணத்தோடு அவர் வராரு ஊருக்கு வராரு தகப்பனுக்கு செய்ய பண்ணி அந்த இறுதி கடமையை செஞ்சுட்டு மறுபடியும் சென்னைக்கு வராரு தகப்பனின் அருளாலையும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்குது மணிவனும் அவரும் சேர்ந்து நிறைய படங்கள் நடிக்கிறாங்க இப்படியே காலங்கள் கடந்து போயிட்டே இருக்குது ரெண்டு பேரும் ஏற்கனவே மணிவன் செட்டில் ஆனவர் தான் ரெண்டு பேரும் தொடர்ந்து வளரும் போது ரெண்டு பேரும் காடு பங்களா வீடு வாசல் சொல்லி அகத்தினுடைய வாழ்க்கை முறையும் மாறிடுது ஒரு நாள் ஏதோ ஒரு புதுப்பட விவாதத்துக்காக ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க அந்த சந்திக்கும் போது அப்பதான் அகத்தின் ஞாபகம் வருது சார் மன்னிச்சுக்குங்க உங்ககிட்ட வாங்க அந்த ஆயிரத்தி ஐநூறுவா பணத்தை உங்களுக்கு கொடுக்கல நான் மறந்துட்டேன் நான் குடுத்துறேன் சார் அப்படின்னு சொல்றாரு அதுக்கு சொல்றாரு வேணாம் வேணாப்பா நீ நிறைய அப்படிங்கிறாரு மணிவண்ணன் சார் நான் கொடுக்கவே இல்லை சார் அப்படிங்கிறாரு இல்ல இல்ல நான் நிறைய வாங்கிட்டேன் என்னைய வச்சு இயக்கம் படத்துக்கு நிறைய எனக்கு சம்பளம் வந்திருக்குது எவ்வளவு வந்து நினைக்கிற அப்படின்னு கேட்கிறாரு தெரியலங்க சார் ஏன்னா அது ப்ரொடக்ஷன் டீம் தானே குடுத்துருப்பாங்க நான் உங்களை வந்து அந்த கேரக்டர் செலக்ட் பண்ணோட சரி எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு எனக்கு ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எனக்கு வந்திருக்கு ஒன்னால அதான் எனக்கு வேணாம் அப்படிங்கிற அகத்தியன் வந்து அப்படியா சொல்லிட்டு மணிவணன் சொல்றாரு மணிவணன் வந்து கடவுள் மறுப்பாளர் கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருவர் அவர் சொன்ன விஷயத்தை நான் கூட பகிர்ந்துக்கிறேன் இது நடந்த சம்பவம் உண்மை சம்பவம் அது அன்னைக்கு நான் உதவுன அதுக்கான பலனை கிடைச்சிச்சு இந்த பிரபஞ்சம் கையில எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டு அகத்தையனுக்கு யாரு இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து உதவுறாங்களோ அவங்களுக்கு இந்த எழுபத்தி ரூபாய் கொடுத்துடலாம் அப்படின்னு வெது வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு நான் உனக்கு உதவுனால எனக்கு அந்த பணம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா இந்த யூனிவர்ஸ் லா என்ன சொல்லுது அப்படின்னா அடுத்த அவரும் சொல்லியிருக்கிறாரு நமக்கான வாய்ப்புகள் எல்லா பக்கமும் நிரம்பி இருக்குது எல்லா இடங்கள்லையும் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்ப நீங்க ஒரு செயலை செய்யும் போது அதற்கான பிரதிபலன் அப்படிங்கிறது நீங்க மனம் வந்து செய்யும் போது அதற்கான அந்த பிரதிபலன் வந்து நீங்க நினைக்காத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு அப்ப மணிவண்ணன் எந்த ஒரு ஏன்னா நீங்க அவர் டயத்து கிடையாது அகத்தியன் ஒரு சாதாரண உதவி இயக்குநருக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிற நபர் அவருக்கு அன்னைக்கு ஆயிரத்தினா கொடுத்து உதவுனாரு அவர் மூலியமா ரெண்டு பேரும் தொடர்ந்து பயணித்து பல லட்சங்கள் சம்பாதிச்சிருக்கிறாரு அப்ப கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதனை கூட இந்த யூனிவர்ஸ்லான்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்ச விதி வேலை செய்யுங்கிறதுக்கு இது எடுத்துக்காட்டு அப்ப உங்களுக்கு எப்ப எப்ப வாய்ப்பு இருக்குதோ அப்ப எளியோருக்கும் தேவைப்படுவோருக்கும் நீங்க உதவி செய்யுங்க அந்த உதவி உங்களுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு பலனா வந்து உங்களுக்கு திரும்பி கிடைக்கும் அப்ப எதிர்பார்த்தா செய்யணுமா கண்டிப்பா கிடையாது நீங்க எதையுமே எதிர்பார்க்காம செய்யுங்க எதிர்பாராம செய்யக்கூடிய உங்களுடைய உதவி கண்டிப்பா திரும்பி மிகப்பெரிய ஒரு தேவைப்படும் போது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியா வந்து சேரும் இதுதான் உண்மை இந்த தீபாவளி திருநாள்ல எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினிமமான ஒரு தொகை கூட இல்லாம தீபாவளியை கொண்டாட முடியாம ஏண்டா தீபாவளி வந்துச்சு என் குழந்தைகளுக்கு எதுவும் வாங்கி தர முடியலையே அக்கம்பகத்தில் எல்லாரும் சிறப்பா இருக்கிறாங்க என்னால் எதுவுமே செய்ய முடியல எத்தனையோ தலைப்பனுடைய வழியோட இந்த தீபாவளியை கொண்டாடுவாங்க உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை கொடுங்க உங்களுடைய அந்த இனிப்போட உங்க புன்னகையும் சேர்ந்து இருக்கட்டும்னு சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தலைப்பு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன் வாழ்க வல்முடன்